கர்த்தருடைய பெரிதான நாமத்துக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இந்த நாள் கூட கர்த்தாவே, இந்த நாளிலும் இந்த ஆலயத்தில் வந்து உம்மை பிரார்த்திக்க என் தேவன் கொடுத்த பெரிதான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். என்னுடைய பெயர் வந்து சி. அருள்மேரி. நான் வந்து நெய்வேலியிலேருந்து வந்திருக்கிறேன். நான் வந்து பணிபுரிகிற இடம் வந்து கலைஞர் ஹாஸ்பிட்டல் நர்சிங் சூப்பரண்டாக ஒர்க் பண்ணுறேன். என்னுடைய ஜெபத்திற்கும் விண்ணப்பத்திற்கும் மாதா வந்து எனக்கு எவ்வளோ வந்து நன்மையை செஞ்சுருக்காங்க. அதில் குறிப்பாக நான் முக்கியமாக சொல்லணும்னா, எங்களுடைய தாயார் வந்து பூமேரி வந்து சரீரத்தில் ரொம்ப சுகவீனமாக இருந்தாங்க. அப்பொழுது அவங்களுக்கு வந்து கேன்சர் வியாதி முற்றில ஸ்டேஜில் இருந்தது. அந்த கேன்சர் வியாதிக்காக நான் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன். அப்போது அற்புதமாக அவங்களுக்கு வந்து இப்போ ஃபோர்த்து ஸ்டேஜ் கேன்சராக இருந்தாலும் முன்ன இருந்த நிலைமையில கூட இப்போ அவங்க நல்லா இருக்கிறாங்க. நான் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை ஆனாக்கா நான் வந்து ஆலயத்துக்கு வருவேன். வந்து பிரார்த்திப்பேன். என்னுடைய ஜெபத்தையும் விண்ணப்பத்தையும் கண்ணீரையும் கேட்டு அதுக்கு நல்ல பதில் கொடுக்குற தேவனாக இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுதும் கூட இன்னைக்கு கூட நான் வந்து என்னுடைய பணி நிமித்தமாக பணி முடிந்து நான் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து ஜெபத்துக்கும் விண்ணப்பத்திற்கும் நன்றி தெரிவிக்கிறதுக்காக நான் முக்கியமாக வந்திருக்கேன். டாக்டர் வந்து கைவிடப்பட்ட நிலைமையில அவங்க இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து என்னுடைய ஜெபத்துக்கும் விண்ணப்பத்திற்கும் செவி சாய்த்து என்னுடைய மாமியார் பூமேரிக்கு சரீரத்தில் நல்ல சுகத்தை கொடுத்துருக்காங்க. அதுக்காக நான் வந்து கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.